Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. எசக்கி தன்னோட சொந்த காலில் தொழிலதிபராக வந்து ஆக்கிட்டாங்க நம்ம சண்முகம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சண்முகம் வந்து வெட்டுக்கிளி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சண்முகத்தை கிராஸ் பண்ணி வேகமாக வந்து ஒரு டிவிஎஸ் 50ல் வந்து மளிகை ஜாமானோன்னு ஒரு வண்டி போயிட்டுருக்கு. அதை பார்த்தோன்னா வந்து ஆனால் என்னென்னா நமக்கு போட்டியாக யாரோ ஒருத்தவங்க வந்து ஒன்றை மாதிரியே வந்து கடையை ஆரம்பிக்க போகிறான் போலயே, நம்ம என்ன செய்கிறது அப்படின்னோன்னா, இரு நம்ம முதல்ல வந்து இருக்கிற பிரச்சனை போகாதுன்னு இதுவரையா யார் என்னென்னு போய் முதல்ல வந்து வெரசா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து வண்டியை ஓவர்டேக் பண்ணி நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி பார்த்தா வந்து யாரா இது அப்படின்னு சொன்னோன்னா, அண்ணா இங்கே பாருங்கண்ணே எசக்கி அப்படின்னு வெட்டுக்கிளி சொன்னோன்னே கண்ணாடி போட்டுக்கிட்டு செம்ம மாசாக இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து என்னண்ணே எப்படி இருக்க அப்படின்னா, என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு, நீ தானே சொன்ன நான் மட்டும் சும்மா இருக்கிற மாதிரி வந்து எல்லாரும் பேசுகிறாங்கல்ல, அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னா என்னால் முடிஞ்சதை வந்து அதான் நான் தொழில் உனக்கு போட்டியாவது கடைய ஆரம்பிச்சிட்டேன்னு உனக்கு கொஞ்சம் வருத்தமா அப்படின்னு, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னா, ஆனால் என்னை ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொன்னால் நல்லா இருப்பேம்மா, ஆனால் நீ வந்து ஒரு முடிவு எடுப்பேன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து களத்தில் இறங்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா, நீ நிச்சயமாக பெரிய ஆளாக வருவ அப்படின்னா அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு எப்போவும் நான் சண்முக தங்கச்சி இல்லையா, சரி வரட்டா வியாபாரத்தை பார்க்குறது எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடையை வேறு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. சரி பார்த்து பத்திரமா போமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, அண்ணா என்னண்ணா இது இதுக்கு என்னென்ன திடீர்னு இப்படி வந்து போட்டிக்கு கடையை ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா நிச்சயமாக அவள் என்னோட பெரிய ஆளாக வருவா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்போ பேசாமல் நான் அவ கடையில் போய் சேர்ந்துட்டுமா அப்படின்னு. சரி அதை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் நாங்கிறனால பொறுத்துக்கிட்டு இருக்கேன் நீ செய்கிற சேட்டையெல்லாம், ஆனால் அவளாக இருந்தால் வந்து அடிப்பா பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னா, அது என்னமோ வாஸ்தவம் தான், எஸ்கே கிட்ட வேலை பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் சிரமம் தான், சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க. வாசலில் வந்து பரணிக்கிட்ட வந்து சாக்கு எல்லாத்தையும் வந்து வெயிலில் காய போட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க வைகுண்டம். என்னம்மா இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஆமாம்மா சாக்கெல்லாம் வந்து வெயிலில் இருந்து வச்சோன்னு ஏன் நல்லா காஞ்சிருச்சுன்னா அரிசியெல்லாம் போட்டு வச்சுக்க உதவியாக இருக்கும் அப்படின்னு. அப்படியா சரி நல்லதுதான் அப்படின்னு சொல்கிறப்ப பைக்கில் வந்து எசைக்கு மாசாக கண்ணாடி போட்டுட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. யாரா இது எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க அப்படின்னு பரணி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் வைகுண்டத்துக்கு வந்து அந்த கூலிங் கிளாஸ் போட்டதுனால வந்து அடையாளம் தெரில. உடனே பரணி வந்து ரத்னா செல்லக்கனி எல்லாரும் வாங்க வீரா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வராங்க. வந்தோடனே கண்ணாடியை கட்டினதுக்கப்புறம் தான் என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. இன்னும் தெரியலையாப்பா நான் வந்து மளிகை கடை போட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, வாழ்த்துக்கள் தொழிலதிபர் ஆகாமல் விடமாட்ட போலயே நிச்சயமா அப்படின்னா, இப்போ எங்கே கடை போடலான் இருக்கேன்? இதோ இந்த திண்ணையில தான், இங்கே பாருங்கள் நான் திண்ணையில் கடை போட போகிறேன், வந்து யார் காசு வேணும்னாலும் நான் வந்து அதுக்கு வாடகை சேர்த்து கொடுத்துருவேன் அப்படின்னு. என்னம்மா இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருவே, தேவையில்லாமல் வந்து என்கிட்ட வந்து யாரும் வந்து இனிமேல் இந்த குடும்பத்துக்கு நானும் என்னால் முடிஞ்ச காசை வந்து கொடுத்து அசைத்திருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னா வந்து அக்கா கிட்ட வந்து எல்லாமே இனிமேல் நொறுக்கு தீனியாக வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னா வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் திங்கிறதுலேயே இருக்காத அப்படின்னு. இங்கே பாரு, யாருக்கும் எதுவும் வந்து நான் ஓசியில் கொடுக்க மாட்டேன், சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, வியாபாரம்னு வந்துட்டால் இந்த எசைக்கு சும்மா வந்து அட்டகாசம் பண்ணிடுவேன், காசு கொடுத்தா தான் வந்து பொருள் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் முதல் நாளாக கேட்குறோம் ஆடி தள்ளுபடி இதெல்லாம் எதுவும் கிடையாதா, வேணும்னா முதல் நாள் வந்து ஒரு சோடா வேணால் இலவசமாக தர்றேன், அதை விட்டுட்டு அதுக்கு மேலே என்கிட்ட மேற்கொண்டு எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது, நான் போய் கணக்கு வழக்கெல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் உட்காந்து வந்து கணக்கு வழக்கு வந்து எவ்வளோ ஜாமான் 200 300ன்னு எழுதிக்கிட்டு இருக்காங்க, துவரம்பருப்பு இதெல்லாம். அந்த சமயத்தில் வந்து பரணி வராங்க. பரணி வந்தோடனே, என்ன உன் அண்ணன் சொல்லிட்டான்னு வந்து நீ கோவப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியா அப்படின்னோடனே, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சொல்லி தான் வந்து என் அண்ணனை பற்றி எனக்கு புரிஞ்சுக்கணும்னு இல்லை, என் அண்ணன் எதுக்காக சொன்னிச்சுன்னு எனக்கு தெரியும், அது மட்டும் உனக்கு தெரியாது, ஆனால் அதுக்கப்புறம் ராத்திரி என் அண்ணன் என்கிட்ட வந்து பேசிச்சு தெரியுமா, அப்படியா என்ன அப்படிங்கிறப்ப ராத்திரி வந்து எஸ்கே கிட்ட வந்து தனியாக வந்து பேசுகிறாப்புல, சன்ன மேலே என்ன கோவமா அப்படின்னோடனே, பின்ன பண்ணுறதெல்லாம் சொல்லிட்டு நான் இந்த வீட்டில் தங்கினா காசு கொடுன்னு சொல்கிற லெவலுக்கு நீ பேசிட்டேல்ல, எனக்கு வருத்தம் இருக்காதா அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா நான் அதுக்காக பேசலை, இந்த அண்ணனை புரிஞ்சுக்கிட்டது அப்படி தானா, இல்லை தெரியும், அப்படி இருந்தாலும் நீ இப்படி சொல்லியிருக்கியே எனக்கு வருத்தமாக இருக்கே அப்படின்னோடனே, இல்லை உன்னை வந்து நான் வந்து மேலத்தாளத்தோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தால் மட்டும் போருமா, அந்த சவுந்தரபாண்டி என்ன சொல்லிட்டான் தெரியுமா அப்படின்னா, உன்னால் வந்து சமயக்கட்டில் தவிர வேறு எங்கேயும் போய் சாதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான், நீ வாழ்க்கையில் வந்து பெரிய தொழிலதிபர் மாதிரி ஆகணும், நீ தொழில் ஏதாவது செய், உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் இந்த அண்ணன் கூட இருந்து உன்னை வந்து பெரிய ஆள் ஆக்கி காட்டுறேன், மற்ற ரெண்டு பேரை மாதிரி நான் வந்து ஒன்றும் பெருசாக படிக்கலைன்னா படித்து தான் சாதிக்கணும்னு இல்லை, உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ இந்த அண்ணன் பக்கபலமாக இருப்பேன், நல்லா யோசித்து ஒரு முடிவெடு அப்படின்னு சொல்கிறப்ப சொன்னோன்னா, அண்ணன் யோசிக்க தான் சொன்னால், அதுக்குள்ளே நீ வந்து களத்தில் இறங்கி வந்து கடைக்கு வந்து மளிகை சாமான்லாம் போட ஆரம்பிச்சிட்டே அப்படின்னா, ஆமாம் இப்போயே வந்து துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து 100 கிராம் 200 கிராம்னு வந்து போட்டு பிரித்து வச்சுட்டா தானே சரியாக இருக்கும், அதுக்காக தான் கணக்கெலாம் வரவு செலவெல்லாம் பார்க்கணும் இல்லை அப்படின்னா, நீ பெரிய ஆளாக நிச்சயமாக சண்முகத்தோட பெருசாக வருவ அப்படின்னா அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னோடனே, சண்முகம் வந்தோடனே என் தங்கச்சியை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக நான் பெரிய ஆளாக வருவேன், நீ வருவம்மா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, வாசலில் வந்து கொஞ்சம் வந்து ஜாமான்லாம் வந்து பருப்பெல்லாம் வந்து பிரித்து வைக்க வேண்டியது இருக்குது, வேணும்னா வந்து உனக்கு எடை கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த வெட்டுக்கிளியை தூக்கி உட்கார வச்சுக்க, அவன் சும்மா இருக்கிறதுக்கு அவன் உனக்கு உதவி செய்வான் அப்படின்னோடனே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து எசக்கி போனோன்னா வந்து இந்த சைடு ரைட் சைடு தோளில் வந்து 4 தங்கச்சிங்களையே சுமக்கிற மாதிரி உனக்காக ஒரு சைடு வந்து காத்திருக்கு பரணி, நீ வேணா சாஞ்சிக்கலாம் அப்படின்னு நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு தோளில் சாஞ்சிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து சண்முகமும் சந்தோஷத்தோட, என்ன உன்னை விட்டு கொடுத்துருவேன்னு நினச்சியா, அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன், என் தங்கச்சிங்க எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி உன்னையும் பரணி நான் நிச்சயமாக நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு தெரியும்டா அப்படின்னோடனே, நீ எசக்கிக்கு நம்பிக்கையை கொடுத்த பற்றியா, அந்த தைரியத்தில் தான் வந்து இப்போ வந்து ரொம்ப மன தைரியத்தோட வெற்றி பெறணுங்கிறதுக்காக ஓட ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னோடனே, பின்ன சண்முகம் தங்கச்சின்னா சும்மாவா, இந்த எசக்கி சாதிச்சிருவா அப்படின்னு எனக்கும் தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு நான் எதிர்பார்க்கலாங்கிறாங்க. அதோட எபிசோட அட்டகாசமாக முடிச்சிருக்காங்க.